Wanted Jobs YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள வில்லேஜ் அசிஸ்டன்ட் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கான விண்ணப்பம் ஆரம்பிக்கிற தேதி வந்து 7/7/2025லேருந்து முடிகிற தேதி வந்து 5/8/2025 வரைக்கும். அதற்கான செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் கிராமங்களின் விவரத்தையும், விண்ணப்ப படிவம் எப்படி ஃபில் பண்ணணும், அப்புறம் அதுக்கான உங்களுக்கான தகுதி என்ன, நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிராம உதவி காலி பணியிடம் நிரப்பப்படும் கிராமங்களோட விவரங்களை பார்க்கலாம். இப்போ செங்கல்பட்டு வட்டத்தில் வந்து 0, திருப்போரூரில் 0, திருக்கழுக்குன்றத்தில் ஒரு காலி பணியிடம், அதுக்கான கிராமம். மதுராந்தகம் வட்டத்தில் வந்து 23 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க, அதுக்கான கிராமங்களும் இங்கே லிஸ்டட் பண்ணியிருக்காங்க. செய்யூர் வட்டத்தில் வந்து 9 காலி பணியிடங்களும், தாம்பரத்தில் வந்து 2 காலி பணியிடங்களும், வண்டலூரில் 6 காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 41 காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்ப படிவம் இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தில் வந்து உங்களோட பெயர், அப்பா பேர், இல்லை கணவர் பேர், இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, வயசு, பாலினம், அப்புறம் சாதி சான்றிதழ் சம்மந்தப்பட்ட விவரங்களை இங்கே நீங்கள் இது பண்ணணும். மாற்றுத்திறனாளியா, ஆதரவற்ற உதவியா, முன்னாள் இராணுவத்தினரா, அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும், ஆம் இல்லைன்னு. அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு உங்களுக்கு இருப்பிட முகவரி, இருப்பிட கிராமம் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்காக ஃபோன் நம்பரு, இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. 10வது பாஸ் ஃபெயிலு அதை பற்றி கேட்டிருக்காங்க. டூ வீலர் லைசன்ஸ் இருக்கா உங்களுக்கு, அப்புறம் சைக்கிள் ஓட்ட தெரியுமா, லைசன்ஸ் இருந்துச்சுன்னா லைசன்ஸ் நம்பரு, அப்புறம் லைசன்ஸ் லாஸ்ட் டேட் எல்லாமே கேட்டிருக்காங்க. இந்த நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா படிப்பு தகுதி வந்து 10வது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பாஸ் ஃபெயில் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். தமிழை வந்து கண்டிப்பாக ஒரு கட்டாய பாடமாக எடுத்துக்கிட்டு நம்ம படிச்சிருக்கணும். அதுக்கான மதிப்பெண் பட்டியலை வந்து சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதர தகுதிகள் வந்து அதே வட்டத்தை சேர்ந்ததாக இருக்கணும், தமிழை பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசிப்பவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயசு வந்து மினிமம் 21 வயசுலேருந்து அதிகபட்சமாக 32 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதில் வயது வரம்பு விலக்கு சில பேருக்கு அறிவிச்சிருக்காங்க, அது உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னாள் இராணுவத்திற்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை படிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான அறிவிப்பை வந்து நம்ம பார்த்தோம். உங்கள் மாவட்டம் மற்றும் மற்ற மாவட்டங்களுக்கான அறிவிப்புகள் வர வர நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுட்டு வரோம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரிவிங்க. அவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. உங்கள் மாவட்டத்தையும் பிற அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகளையும் உடனுக்குடன் இனி வரும் வீடியோக்களிலும் நம்ம பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.